வாகுரு, ஒரு கை கம்மியா இருக்கு, போடலாமா?
ரங்கா, கத்தி பிடிச்சிருந்தவன் கையில கந்த புராணத்தை கொடுத்த, புத்தி கெட்ட அலைஞ்ச என்ன நல்ல வழி சொல்லி இயேசு புத்தன் காந்தின்னு சொல்லி திருத்துன. இன்னைக்கு நீ சீட்டும் சிகரெட்டுமா? ச்சே, பார்க்கவே மனசு கஷ்டமா இருக்கு.
என்னுடைய சித்தாந்தத்தை கேளு. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், நீயும் ஒரு நாள் போயிடுவேன், நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன எப்போதும் விளையாடு. அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத. எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத. சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றால சொர்க்கத்தில் இடம் உண்டு. போடா.
ஆமா, பேச்சிலே கோட்டை கட்டுற நீ.
பேசி பேசியே கோட்டையே பிடிக்கிற காலம் குரு இது.
இதுல ஒண்ணும் குறைச்சே இல்ல. உன்னை இந்த ஜென்மத்துல திருத்த முடியாது. வாயில இருக்கிற அந்த கொல்லி கட்டையாவது எடுத்தோல.
இத பாரு, உணர்ச்சிகளை ஆசைகளை அடக்கிக்கிட்டு சாமியார் மாதிரி ஆரோக்கியமா 100 வருஷம் வாழணுங்கிற ஆசை எனக்கு இல்ல. நான் நினைச்சதை செஞ்சுக்கிட்டு யாருக்கும் உபத்திரவம் இல்லாம ஜாலியா 40 வருஷம் வாழ்ந்துட்டு போயிடுறப்போ.
40 வருஷம் இருப்பியோ 50 வருஷம் இருப்பியோ, போற வழிக்கு புண்ணியம் கிடைக்குன்னா இதெல்லாம் சரிப்பட்டு வராது. புஸ்தகத்தை படி மூஞ்சி.
மகாபாரதம், பகவத்கீதை, கந்த புராணம், வாங்க வாங்க வாங்க.
ரங்கா, நான் உன்ன ஒண்ணு கேட்க போறேன். நீ எப்படி இந்த ராஜுவோட போய் ஃப்ரெண்டான?
ஏன் சார் அப்படி கேக்குறீங்க?
நீ என்னடானா மகாபாரதம் கம்பராமாயணம்னு படிச்சிட்டு இருக்க, அவன் என்னடானா சிகரெட்டை சீட்டு கட்டமா போயிட்டு இருக்கான்.
ஐயோ, ராஜு ரொம்ப நல்லவன் சார், அவன் பத்தி தப்பா நினைச்சுக்காதீங்க. அவனுக்கு பெருசா எந்த கெட்ட பழக்கம் கிடையாது சார். எப்போ போர் அடிச்சா 1-2 சிகரெட் சாப்பிடுவான், அப்பப்போ இந்த ரம்மி இஸ்பேட் ஆடுவான்.
<laughs> ரங்கா, நான் உன்னை ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன்ப்பா. நீ உன் ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காம பேசுறப்ப. You are great.
இல்ல சார், எங்கேயோ இருந்த என்ன இந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்துல பழகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தவனே அவன் தானே சார். நட்புக்காக இல்லாட்டாலும் நன்றிக்காவது நான் அவனை விட்டு கொடுக்க மாட்டேன் சார்.
Good, very good.
இந்த வீட்டுல இந்த நொண்டிதான் நம்ம கிட்ட கொஞ்சம் ராங் பண்ணிட்டு இருந்தா, இப்போ நம்ம குரு தெய்வால இவனும் ரைட் ஆயிட்டா.
என்னம்மா?
சுரேஷுக்கு டிஃபன் கொடுக்கணும். எங்கடா அவன்?
நானே ரொம்ப நேரமா தேடுறேன், தம்பியை காணோமா?
காணுமா?
ஆமாமா, காலையில பால் கொடுத்தப்ப பார்த்தேன், அப்புறம் பார்க்கவே இல்ல.
ஐயா ரூம்ல இருப்பான், போய் பாரு.
என்ன சொல்ற லட்சுமி, நீ காலையில இருந்து சுரேஷ் என் ரூமுக்கு வரவே இல்லையே.
ராஜு கிட்ட இருப்பானோ?
யார் சுரேஷா?
ஆ,
என் ரூம் பக்கம் வரவே இல்லையம்மா.
வரலையா? எங்கேயாவது அசந்து தூங்கிட்டானா? ஏண்டா சண்முகம், காலையில அவனை நீ யாரு கூட பார்த்த?
காலையில அந்த பட்டாளத்துக்காரர் கூட பார்த்தேன்.
ஆமா, அவரையும் காலையில இருந்து காணோம். ஒண்ணும் புரியலையே.
லட்சுமி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. குழந்தைக்கு ஒரு ஆபத்துன்னு தெரியும் போது சொந்த அண்ணன் தம்பிகளை கூட நம்ப கூடாது. நீ என்னடான்னா முன்ன பின்ன தெரியாத வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்ட. இப்ப என்ன ஆச்சு பாத்தியா?
நிறுத்துங்க. இப்ப என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்றேன்.
A for apple, B for biscuit, C for chocolate, D for <laughs>
daddy.
டேய் சுரேஷ், காலையில இருந்து எங்கடா போன?
நான் அந்த அங்கிளோட மொட்டை மாடியில தாமா இருந்தேன். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இங்கிலீஷ் சொல்லி தந்தார் தெரியுமா?
பரவாயில்லையே, நல்ல வாத்தியார பிடிச்சிட்டியே.
பையனுக்கு படிப்பு நிறுத்துறது என் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. வீட்டுல தண்டை சோசா சும்மா தானே இருக்கேன், இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கலாம் சொல்லி மொட்டை மாடி கூட்டு போயிருந்தேன்.
அம்மா, இந்த வீட்டுல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், ஆனா இந்த மொட்டை மாடியை மட்டும் மறந்துட்டேன்.
அம்மா, இந்த அங்கிள் நல்லா படிச்சிருக்காருமா.
அந்த அங்கிள் எப்படி சுரேஷ்?
யாரு இந்த அங்கிளா? இந்த அங்கிள் ரொம்ப மக்கு.
சுரேஷ், பெரியவங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லைங்க, குழந்தைங்க எப்போ உண்மைதான் பேசுவாங்க.
பின்ன என்னம்மா, இந்த அங்கிள் எனக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கிறாரு, ஆனா நான் இவருக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கே. ஒரே தலைவலி.
சுரேஷ், அதுக்காக பெரியவங்களை எல்லாம் மக்குன்னு கூப்பிடலாமா? அங்கிள் கிட்ட மன்னிப்பு கேளுப்பா.
Uncle sorry uncle.
என்ன லட்சுமி இது? நான் ஒரு வார்த்தை சொன்னா இந்த பையன் மூஞ்சி தூக்கிட்டு மூலையில போய் உட்காந்துருவான். இப்ப இவர்கிட்ட பொட்டி பாம்பாடியும் கிடக்கானே.
இதோ பாருங்க, குழந்தைங்களோட பழகுறது ஒரு கலை, தெய்வீகம். அதெல்லாம் படிச்சா வராது, பழகிதான் தெரிஞ்சுக்கணும்.
எப்படியோ யாரோ ஒருத்தர்கிட்ட அடங்கியிருந்தா அதுவே போதும். சரி சரி, சாப்பிட வாங்க.
போப்பா. குரு, குழந்தை மக்கு சொன்னதுக்கு வருத்தப்படாத, நீ கொஞ்சம் அப்படிதான். இதை பாரு, உனக்கு தெரியாம குழந்தைய கெடுத்துட்டு போக மாட்டேன்னு சொல்லி அப்பவும் சொல்லிருக்கேன், இப்பவும் சொல்றேன். இருக்கிற கொஞ்சம் மூளையை ஏன் குழப்பிக்கிறேன், கெட்டு போயிடும். மீன் குழம்பு வாசனை வருது, உனக்கு பிடிச்சது, வா.
அங்கிள் என்ன விட்டுரு அங்கிள், நான் வரமாட்டேன் அங்கிள். அங்கிள் என்ன விட்டுரு அங்கிள், ப்ளீஸ் அங்கிள் என்ன விட்டுரு அங்கிள்.
அதான் சொல்றதுக்கு டேய், நான் அடிப்படை பாரு, டேய், என்னை பத்தி தெரியாது டேய்.
அங்கிள் அங்கிள் நான் வரமாட்டேன் அங்கிள், வேண்டாம் அங்கிள். அங்கிள் வேண்டாம் அங்கிள், வேண்டாம் அங்கிள், நான் வரமாட்டேன் அங்கிள், ப்ளீஸ் வேண்டாம் அங்கிள், நான் வரமாட்டேன் அங்கிள்.
டேய் சரி சொல்றா அவனுக்கு. அப்ப சுரேஷ் பாத்தியா பாத்தியா, நல்ல பிள்ளை.
அங்கிள் வேண்டாம் அங்கிள், ப்ளீஸ் நான் வர.
டேய் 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 பேச்சு கேளுடா, டேய் டேய் கண்ணா கண்ணா, டேய் டேய் உட்கார், விளையாடுறான் என்ன? ஓம் சனாபூது சகனௌபனக்து சஹ வீரியங்கரவாவஹை தேஜஸ்வினாவதி தமஸ்துமா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. எந்திர எந்திர.
அங்கிள் மெதுவா அங்கிள், மெதுவா மெதுவா.
சண்முகா, தண்ணி காட்டுப்பா. ஆஹா, இதமான சூடு. ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா. சண்முகா, ஷாம்பா காட்டுப்பா. ஏ ஊத்தா தண்ணி. ஆஹா ஆ ஆ ஆ ஊத்துறேன். ஆ ஆ ஆஹா, ஜிகு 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 பா, ஏய், இது முச்சல ஊத்துறா. ஐயோ, நீங்க எப்போ வந்தீங்க?
நீ அவன் தலையில கைய வைக்கும் போதே வந்துட்டோம்.
குழந்தைங்களுக்கு சனிக்கிழமை புதன்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டினா ரொம்ப நல்லது சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க.
தெரியும்பா, எண்ணெய் கிண்ணத்தை கையில எடுத்தாலே 7 மைல் தூரம் ஓடுவான். எப்படியோ நீ குளிப்பாட்டிட்ட.
போங்க நீங்க.
ஒரு நாள் இவர் அவனுக்கு எண்ணெய் தேய்க்கிறேன்னு போய் கடைசியில அந்த எண்ணெய் இவர் தலை தேய்ச்சிட்டு அவன் ஓடிட்டான்.
இனிமே சுரேஷ் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான். நான் வந்துட்டேன் இல்ல.
அவன் உன்கிட்ட அடங்கி போறதையும் நீ அவன்கிட்ட பழகுறதையும் பார்த்தா இனிமே நாங்க யாருமே அவனுக்கு தேவையில்லை போல இருக்கு.
குழந்தை ஈரத்தலையோட இருக்கு, ஜலதோஷம் பிடிச்சிடும். கொஞ்சம் சாம்பிராணி காட்டுங்க. பாத்தியா குரு, இனிமே குழந்தை பாத்துக்க யாரும் தேவையில்லையா, நான் மட்டும் போதுமா? என் நிலைமை எப்படி மாறுது பாத்தியா?
எனக்கு அதான் வேதனையா இருக்கு. வெளியே சொல்ல முடியாம வாயை வேற கட்டி போட்டிருக்க.
குரு, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. நீ சரியா சொல்லு. சாயங்காலமே குழந்தைய தள்ளிட்டு போயிடலாம். 60-40 என்ன சொல்றேன்?
என்ன துப்பாக்கி முனையில நிறுத்தினா கூட இந்த துரோகத்தை நான் செய்ய மாட்டேன்.
ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் வந்து இந்த வீட்டுல இருந்து குப்பையை வெளியே போற மாதிரி போட போறாங்க. அப்பதான் அவனுக்கு புத்தியே வரும். மக்கு.
கண்ணுல சாப்பிடு.
முடியாதுன்றல்ல.
Good morning.
ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற? சாப்பிடு.
சுரேஷ், நல்ல பிள்ளைல, அம்மா பேச்சு கேட்கணும். சாப்பிடுப்பா.
அங்கிள், நீங்க கதை சொல்லி ஊட்டி விட்டாதான் நான் சாப்பிடுவேன்.
சுரேஷ் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
உன் பாடு உன் அங்கிள் பாடு.
டே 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 டே, என்ன கதைடா சொல்றது? குரு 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 குரு, good morning, good morning. இப்போ ஒரு நல்ல கதை ஞாபகம் வந்துடுச்சு. ஒரு நன்றி உள்ள நாய் இருந்தது ஒரு ஊர்ல, புல்டாக். வா,
என்னாச்சு அங்கிள்? என்னாச்சு அங்கிள்?
ஒண்ணும் இல்ல,
என்ன தம்பி கைய வெட்டிக்கிட்டியா? ஐயோ சண்முகம், அந்த பேண்டேட் எடுத்துட்டு வா.
பரவாயில்ல, பரவாயில்ல விடு.
ஏப்பா வலிக்குதா?
கொஞ்சம் வலி இருந்தது. நீங்க ரத்தத்தை பார்த்து பதறப்போ என் வலியெல்லாம் பறந்து போச்சு. இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணங்க. சுரேஷ் எனக்கு உங்க பிள்ளையா தோணுது, என் சொந்த அக்கா பிள்ளையா தோணுது.
நீ என்ன சொல்ற?
அவன் என் அங்கிளும் கூப்பிடுறப்ப எல்லாம் அதுல ஒரு தனி அந்யோன்யமே இருக்கு. நீங்க என் தம்பியன் கூப்பிடுறப்ப எல்லாம் அது ஒரு தனி பாசமே எனக்கு தெரியுது.
என்னமோப்பா, உன்னை எனக்கு அந்நியனாவே நினைக்க தோணல.
நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நீங்க ஒன்றும் தப்பா நினைக்கலன்னா நான் ஒண்ணு கேட்கட்டா?
கேளுப்பா.
நீங்க ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டீங்களே? நான் உங்களை அக்கான்னு கூப்பிடலாமா?
நீ அப்படி கூப்பிட்டேன்னா அதுக்கு நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சவா.
Guru Guru Guru.